ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டோட நிதிநிலை பாதிப்புக்கு காரணம் மத்திய அரசு தாங்க, அவங்க பணம் கொடுக்காதனால தாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம் என்று புள்ளி விவர அடிப்படைகளை சட்டசபையிலேயே போட்டுடைத்திருக்கிறார் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. விவரங்களை பார்க்கலாம்.
தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிதி அறிக்கையில புதுசா எதுவுமே இல்லைங்க என்று சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். லோகோவும் மாத்திருக்காங்களே சார், அதை மட்டும்தாங்க மாத்திருக்காங்க என்று கலாய்த்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திராவிட மாடல் ஆட்சி கண்டெடுத்த முத்தான நபர் ஐயா சபாநாயகர் அப்பா அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. திங்கட்கிழமை வாக்கெடுப்பு நடக்க போகுது. என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
பரந்தூர்ல பசுமை விமான நிலையத்தினுடைய பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என்று பட்ஜெட்ல அறிவிப்பு வர, பரந்தூர்ல ஆயிரம் நாட்களா போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கலக்கமடைந்திருக்கிறார்கள். விவரங்களை பார்க்கலாம்.
இந்திய ரூபாய் குறியீடு அமெரிக்க டாலரோட போட்டி போடத்தானே தவிர்த்து தமிழ்நாட்டோட போட்டி போட அல்ல என்று பாஜகவை சேர்ந்த பலரும் தெரிவித்து வருகிறார்கள். என்ன விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
தமிழ்நாட்டோட நிதிநிலை பிரச்சனை பாதிப்புக்கு முக்கிய காரணம் மத்திய அரசுகிட்ட இருந்து நிதி வரலைங்க, அதுதாங்க பிரச்சனை அப்படின்னு தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை, தேசிய பொருளாதாரத்துல தமிழ்நாட்டினுடைய பங்கு, தமிழா மத்திய அரசிட்ட இருந்து தமிழ்நாடுக்கு வரக்கூடிய நிதியினுடைய பங்கு சதவிகிதம், இப்படி எல்லாத்தையுமே கோடிட்டு காட்டி பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபெங்சல் புயலுக்கு பணம் வரல, பல விஷயங்களுக்கு பணமே கொடுக்காதனால நீ கல்வி நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். கடினமாக கடிந்து கொண்டிருக்கிறார் மத்திய அரச நம்மளுடைய நிதி அமைச்சர்.
நம்ம துறையில் நடக்கக்கூடிய ஊழல், இந்த இழப்பீடுல போகக்கூடிய அந்த துறைகளுடைய பிரச்சனைகள், அதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. எல்லாத்துக்காரும் நிதி கொடுக்காத ஒன்று மட்டும்தானா? நல்லா இருக்கு இந்த கதை. இதை எத்தனை நாளைக்கு சொல்லிட்டே இருப்பீங்க? அதாவது மின்சாரத்துறையில் மின் கட்டணத்தை உயர்த்தி அந்த வந்து நாங்கள் இதெல்லாம் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு நீங்கள் இழப்பீடுகளை தவிர இழப்புகளை தவிர்த்துருவோம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் மின் கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, ஆனால் இழப்புகள் சரியாகலை. இப்படி பல கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுமே புள்ளி விவர அடிப்படையிலான தரவுகளை கேட்டிருந்தாங்க.
ஆனால்
இவ்வளவு கட்டணத்தை உயர்த்துறீங்க, இந்த நிதிநிலை அறிக்கையில் இருக்கும், இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட, அதாவது உபரி நிதி இருக்குன்னு சொல்லி மின்சாரத்துறையில சொன்னீங்களே, அது நடந்ததா?
ம் ஆமாம்,
இன்னும் பற்றாக்குறையா தான் இருக்கு. டிரான்ஸ்பார்மர் ஊழல அறப்போர் இயக்கம் அவ்வளவு ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக வைத்ததுக்கு நீங்கள் ஏதேனும் நடவடிக்கையோ இல்ல மருதோ எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா இது எதுவுமே இல்லாம மத்திய அரசு நிதி கொடுக்கல, அதனாலதான் எங்களுக்கு நிதி பற்றாக்குறை பாதிப்பு, அதாவது நிதி பாதிப்புக்கான காரணம் மத்திய அரசு தான் சொல்லி வழக்கம் போல சட்டசபையிலும் மத்திய அரசுக்கு எதிராக பேசியிருக்கிறார். எல்லாரும் கைத்தட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த நிதி பிரச்சனையில மடைமாற்றி விடும் வேலைகளை தான் திமுக செய்கிறது அப்படிங்கிறதா இங்க தெளிவா இருக்கு.
அதாவது அது சட்டமன்றம் பட்டிமன்றம்ல நிறைய தடவை ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது.
மார்ச் பதினான்கு இன்றைக்கு வந்து தமிழகத்தினுடைய பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. ஒம்போதரை மணி கிளாக் எப்படா ஒம்போதரை மணி ஆகும்னு அப்படியே நான்லாம் வெயிட் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே வந்த உடனே ஐயா அப்பாவு அவர்கள் அவர் வந்து என்ன பேசினார்னா, ஒரு எப்போ போல திருக்குறளை சொல்லிட்டு பட்ஜெட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு ஆரம்பிச்சாரு. உடனே எதிர்கட்சி வரிசையிலிருந்து நிறைய பேர் பேச தொடங்கினாங்க. உடனே பேசாதீங்க, அமைதியாக உட்காருங்க, நீங்கள் பேசுறது அவை குறிப்பில் ஏறாது அப்படின்னு சர்வாதிகாரி அப்பா அவர்களை, ஐயோ இது சபாநாயகர் அப்பா அவர்கள், சரியாக தான் சொன்னேன், ஆ சரியாக தான் சொல்லியிருக்கேன், அப்பா அவர்கள் இப்படி சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறமா இந்த மாதிரியான அந்த பட்ஜெட் தாக்கல் நிறைவு பெற்று அந்த நடக்க தொடங்குச்சு. தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது.
பாத்துக்குவா, இந்த தகவல் யாருக்காவது தெரியுமா என்னன்றது தெரியல.
ஆ தெரியுமா? அதாவது பட்ஜெட் மாதத்துக்காகலாம் தாக்கல் பண்ணல, ஐயா பிறந்த நாளுக்காக தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா முக்கியமான விஷயமா இருக்கு.
அது நடுநிலை வலுவாத பாரி மன்னனுக்கு நிகரான சபாநாயகர் அப்பாவை போல நீங்க சர்வாதிகாரின்னு சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் சைட்லைட்ஸ் மூலியமாக.
ம் ஆமா ஆமா, கண்டிக்கலாம் கண்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னா,
ரெண்டாவது பாத்தீங்கன்னா சில்வர் டம்ளர் ஏதோ அடிக்கடி குடித்தார். தண்ணீர் என்றுதான் நாம் நினைப்போம், இல்ல ஒரு ஸ்பெஷலா ஏதாவது சீரகம் மிளகு போட்டு, ஏன்னா ஒரு நீண்ட நேரம் பேசணும் இல்லையா, அதற்காக அந்த உரையை வாசிப்பதற்காக அவர் அந்த மாதிரி செஞ்சாருன்னு பல விஷயங்கள் பல திட்டங்கள் எல்லாமே சொல்லியிருக்கு.
ம்
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இதுக்கு ஒரே கவுண்டர் கொடுத்துட்டாரு.
ஆமா
ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர், அவர் பாத்தீங்கன்னா காரி அப்படி சொல்லக்கூடாது, திட்டும் விதமாக அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம்
ஏமாத்துறதே பொழப்பா வச்சிருக்கீங்களேயா, என்னையா இது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு.
ஆமா, என்னன்னா இந்த டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த அந்த இடி ரைடை வச்சு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும் அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநடப்பு செய்து வெளியே வந்த உடனேயே சொன்னார். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய திட்டங்கள்லாம் பட்டியல் போட்டு இதெல்லாம் நாங்கள் கொண்டு வந்த திட்டம், இதில் பாதி நாங்கள் கொண்டு வந்தது, இது பக்கம் இது புது திட்டம் இல்லை, இது பழசு, இது ஓகே, இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி புதிய அறிவிப்பு புதிய திட்டம் எதுவுமே இல்லை, எதுவுமே புதுசாக இல்லை சார். அந்த லோகோவை புதுசாக மாற்றிருக்காங்களே, அதை மட்டும்தான் மாற்றிருக்காங்க, அதை மட்டும்தான் அவங்களால முடிஞ்சிருக்கு போல.
அதாவது எந்த விஷயமும் வெளியில வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாடியே பிளான் பண்ணி ஆஹ் லோகோ மாத்துப்பா அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம்
ஐயா, அந்த கலைஞர் நூற்றாண்டு நாணயம் அது வந்து கருணாநிதி அவர்களுடைய சிறப்பிக்கும் வகையில வெளியிடப்பட்டது.
ஆ ஆமாம்
அதுலமே அந்த சிம்பிள் தான் இருக்கு. இப்ப அதெல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
ஆமாம்.
ரெண்டாவது, இந்திய ரூபாய் தாள்கள் எல்லாத்துலயுமே அந்த சிம்பிள் தான் இருக்கு. என்ன பண்ண தமிழ்நாட்டுக்குன்னு தனியா ரூபாய் நோட்டு அடிச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க.
இப்போ என்னன்னா புதிய திட்டங்கள் எதுவுமே இல்லை. குறிப்பாக வந்து காலி பணியிடங்களை நிரப்புவோன்னு உங்களுடைய தேர்தல் அறிக்கையை சொன்னீங்க, மூணு லட்சம் காலி பணி காலி பணியிடங்கள் சொன்னீங்க.
ஆடா ஏங்க நீங்க வேற அங்க காலி பண்ணிட்டீங்களே, பத்தாயிரம் தான் இருக்கிறீங்க, நாற்பதாயிரம் தான் அறிக்கை விட்டுறீங்களேன்னு சொல்லி அது வேற கவுண்டர் கொடுத்துருக்காரு இபிஎஸ்.
ஐம்பத் ஆனா அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லும்போது மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் சொன்னாங்க. ஆனா ஐம்பத்தி ஏழாயிரம் பணியிடங்கள் தான் நிரப்பியிருக்காங்க. இப்ப நாற்பதாயிரம் நிரப்புவோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மூணு லட்சத்தை எப்ப நிரப்ப போறீங்க? இப்படி பல கேள்விகள் அவங்க முன்னாடி இருக்குது. அது போக பல்கலைக்கழகங்களுடைய அந்த நிதி பற்றாக்குறை, நிதி சுமை இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்காக நாங்கள் சிறப்பு நிதி கொடுப்போம் அப்படின்னாங்க.
ஞானசேகரன் போன்ற நபர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் ஏதாவது செய்வாங்க.
அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ பல்கலைக்கழகங்கள்ல ஊழல் நிதி முறைகேடு நடந்துட்டு இருக்கு. அதை சரி செய்யாம நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அது முதல்ல வாய்க்குள்ள கொடுக்குற மாதிரி தானே.
அதுக்கு தான் நாங்க வந்து கேட்டிருக்கோம், பல்கலைக்கழக துணைவேந்தரை வந்துட்டு நாங்களே நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்றத நான் கேட்டுறேன்.
ஆ
கொடுத்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம்.
எப்படி எப்படியா?
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் டாஸ்மார்க்கில் அப்படின்ற விஷயம் பெரிதாக பார்க்கப்படுகிறது. என்ன ஆயிரம் கோடியாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஆயிரம் கோடி தானா? அப்படிதானே பார்க்கணும் அதை.
இங்க ஆயிரம் கோடியாப்பா, இவங்க ஆயிரம் கோடி தான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆயிரம் கோடி தானேங்க, என்னங்க போட்டுட்டே
இன்னைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட எதிர்கட்சிகள் இதை பத்தி பேசணுன்ற மாதிரி சொன்னாங்க. எங்க பட்ஜெட் கூட்டத்தொடர் பண்ணும்போது இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது அதிமுக பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது திமுக சர்ச்சை பண்றதும், திமுக ஆட்சியாக இருந்தால் அதிமுக சர்ச்சை பண்றது இது வந்து டிராமாட்டிக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் ஆமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
வழக்கமா நடக்கிறது தானே.
ஸோ இந்த டாஸ்மார்க் ஊழல் அப்படிங்கிறதுனால அதற்குண்டான அமைச்சர் செந்தில் பாலாஜி ஐயா விளக்க உரை கொடுத்திருக்காரு. செய்தியாளர்களை சந்திச்சார்.
இல்ல கரூர் கேங்க பத்தி ஏதாவது சொன்னாரா? ஐயோ அதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் எதுவுமே சொல்லல. அப்பழுக்கற்ற ஆட்சி நடந்திருக்கு, டிரான்ஸ்பரண்டான நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த டெண்டரையுமே நாங்க வந்து எல்லாமே இதுல தான் விடுறோம், நெட்ல தான் விடுறோம், ஆன்லைன் டெண்டர் தான் விடுறோம். எதுக்குமே நாங்க எதுவுமே வேற எதுவும் கொண்டாடுறதில்ல.
நேர்மையான செயல்களை தான் செய்யறோம்.
எல்லாமே நேர்மையான அப்பழுக்கற்ற ஒரு வெண்ணிறமான ஒரு புனிதமான அனைத்திற்கும் மேலான நிர்வாகம் அப்படின்னா அது டாஸ்மாக்ல மட்டும்தான் நடக்குது.
எப்படியெல்லாம் ஆ
ஸோ அதனால வந்து ஸோ அதனால வந்துட்டு இதை வந்து சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்ளுவோம் அப்படின்னு இருக்காங்க.
ஓ இப்படியெல்லாம் அவர் சொன்னாரு. சரி ரைட்டு.
ஐயா நீங்க சட்ட ரீதியாக எதிர்கொண்டு தானே ஆகணும். இதை எதிர்கொள்ள மாட்டேன்னு சொல்றதுக்கு ஆப்ஷனே இல்லையே. இடி போட்டுனா அதாவது வழக்குகளை அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த வழக்கு எந்த ஆண்டு எந்த தேதியில போடப்பட்டது அப்படின்ற டீட்டெயில் அதுல இல்லை. அதை கொடுத்தார், ஏ ஃபோர் சீட்லாம் கரெக்டா இருக்கா, வாசகங்கள்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லி நாங்க சரிபார்ப்போமே அப்படின்றதுக்காக அவங்க கேட்டிருக்காங்க. பட் ஈடி எதுக்காக அது அந்த தகவலை கொடுக்கல அப்படின்றது தெரியல. ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாரு. உடனே இடி வந்து ரைடு வருது, உடனே இவங்களும் அதே ஆயிரம் கோடின்னு சொல்றாங்க.
இல்ல அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபா வரைக்கும் வந்து வசூலிக்கிறதாகவும் அதை சில அதிகாரிகளை மேற்கொள்வதாகவும்
இதை வந்து குற்றச்சாட்டா முன்வைக்கிறார். அதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன், எது குறுக்க பேசுற நீங்க?
ஆ எது ஈடி அறிக்கை சொன்னதே இதுதானேங்க.
ஒரு அமைச்சர் அமைச்சர் சொன்னதை நான் சொல்லிட்டு இருக்கேன், இடையில வந்து பத்து ரூபா பத்து ரூபான்னு கூவி நிற்கிறா.
சார் உங்க பெயில் கேன்சல் ஆகி திரும்ப உள்ள போயிருவீங்கன்னு கேள்விப்பட்டோமே, உண்மையா சார்?
அதெல்லாம் இருக்குது.
உங்க பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொன்னிச்சாமே.
இல்ல இதுல இன்னொன்னு என்னன்னா, பாட்டிலுடைய விலைக்கு மேல அவங்க அந்த பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா போடுறாங்க இல்லைங்களா, அதை அப்படியே ஜிபே பண்ண அமௌண்ட்டுக்கான எவிடன்ஸும் அங்க மாட்டிருக்கான்.
ஆமா,
இதுதான் அங்க மிகப்பெரிய எவிடன்ஸா இருக்கு.
ஊழல் பண்ணாலும் ஆதாரத்தோட பண்றதுல ஆ அதான் கணக்கு வந்து கணக்கு வச்சுக்கிறாங்க.
ஊழலையே அக்கௌண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க.
எப்படி எவ்வளவு முக்கியமான விஷயம். ஆ
இதுல மாட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி என்று சொல்லப்பட்டாலும் அதை விட மிக அதிகமாக இருக்கலாம். டிரான்ஸ்பரை பத்தின விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு.
ம்
கருணை அடிப்படையில அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில இந்த டிரான்ஸ்பர்லாம் செய்யப்படுது, இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு இருக்காங்க. பட் இந்த பெட்டிக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லி லீக்கேஜ் சொன்ன பாத்தீங்களா, நேற்று ஒரு கணக்கு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கான விளக்கங்களை அவர் எதுவுமே கொடுக்கல.
ம்
சட்ட ரீதியா எதிர்கொள்வோம், என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதை நாங்க பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி தில்லா அடிச்சிருக்காங்க.
அவையில் கண்ணியம் மிக பொருந்திய ஐயா பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய நெறியாளுகை.
கண்ணிய தலைவன்
ஆ அது நிறைய இன்னும் புகழ்மிக்க வார்த்தைகளை சொல்லி வர்ணனை பண்ணி ஆ அதான் செங்கோல் ஏந்திய ஆ ஆ எஸ், அந்த மாதிரி நெறியாளுகையில் வந்து அந்த நீதி தவறாத பாண்டிய நெடுஞ்செழியன், நீதி தவறுனா உயிரே விட்டுற அந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய வழி வந்தவர் தான் ஐயா அப்பாவு அவர்கள், சர்வாதிகாரி சபாநாயகர் அப்பாவு அவர்கள்.
கண்ணிய தலைவன் அப்புறம் செங்கோல், அல்ல உயிரோடு வாழும் செங்கோல், அடவே என்னவா தமிழ்ல வருதுல வாலி பாட்டு கூட அப்படி வராதுங்க, நமக்கு அப்படியே கொட்டுதுங்க.
சரியா தான் சொல்றேன், அதான் அதான் சரியா வருது, அதான் பிரச்சனையா இருக்குது.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
இப்போ என்னன்னா ஐயா அப்பா அவர்கள் அவையில எதிர்கட்சி உறுப்பினர்களை பேசவே அனுமதிக்க மாட்டேங்கிறார். யார் பேசினா அது வேண்டாம்ல அப்படி சொல்லக்கூடாது இல்ல, அதை நம்ம நீக்கிடுவோம், அதை அவை குறிப்பிலிருந்து எடுத்துருவோம் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாரு. அவையில் ஒரு அவை சுதந்திரத்தையே வந்து வழங்க மாட்டேங்கிறாரு. எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது நேரலையெல்லாம் நடக்குது, ஆனால் அதை துண்டிச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்யறதுனால ஐயா அப்பா அவர்கள் ஒரு சர்வாதிகாரி.
இதெல்லாம் யார் செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. போய் யாரு எதுவுமே தெரியாத ஒரு அப்பழுக்கற்ற அப்பாவி அப்பாவு ஐயா அவர்களை நீங்க குற்றம் சாட்டுவது சரியா?
ஆ போன முறை தொழில்நுட்ப கோளாறுன்னு சொன்னீங்க, இன்னைக்கும் அதே தான் நடந்திருக்கு.
அதே தொழில்நுட்ப கோளாறு தான். என்னங்க ஒயரு புடுங்கப்படுது, அது தனியா லூசா இருக்கு, அது வெளியில வந்தது, அவ்வளவுதான்.
கேமரா எதிர்கட்சி பக்கமே திரும்ப மாட்டேங்குது.
அது விமான நிலையத்துல கண்ணாடி விழும்போது நீங்க ஏதாவது கேள்வி கேட்கறீங்களா?
அதான்
நூத்தி பத்தாவது முறை நூத்தி இருபதாம் முறை, அதே மாதிரி இது நூத்தி இருபதாம் முறை ஒயர் புடுங்கப்படுது, அவ்வளவுதான்.
இல்ல எதிர்கட்சி பக்கம் கேமரா திரும்பவே மாட்டேங்குது, திரும்பினா உடனே லைவ் கட் ஆயிடுது.
திரும்பாது திரும்பாது.
ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்னால ஐயா அப்பா அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்திருக்கு. அதை இன்னைக்கு வந்து முதல்ல விவாதத்துக்கு எடுங்கன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கேட்டாங்க.
இது தேவையில்லாத வேலை, இது தோல்விதான் அடையும். இது எதுக்கு இது?
தோல்வி அடைதா வெற்றி அடைதாங்கிறத விட கடந்த முறை கடந்த அதிமுக ஆட்சியில தனபால் அவர்கள் மீது கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு
பள்ளிக்கு பள்ளி வெஞ்சியன்ஸ்
இல்ல அதை வந்து அவங்க விவாதத்துக்கு எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க விவாதத்துக்கு எடுக்கணும் தானே. ஸோ திங்கக்கிழமை வந்து அந்த விவாதத்துக்கு வர இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஐயா அப்பா அவர்கள் வந்து அந்த சீட்ல உட்கார மாட்டாரு. ஸோ அவருக்கு பதிலாக மாற்றுத் தலைவர் தான் உட்காருவாங்க.
கண்டிப்பா எடுப்பாங்க, கண்டிப்பா தோத்து போகும். இது ரிசல்ட் தான் தெரியுமே.
ஆனாலும் கூட அது வந்து ஒரு ஆட்சியினுடைய கரும்புள்ளியாகத்தான் மாறும். ஒரு சபாநாயகர் என்ற பதவி வகிக்கக்கூடியவருடைய மாண்புக்கு அது ஒரு குறைவாகத்தான் கருதப்படும். அதை பார்த்து அவர் வந்து செயல்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
விடுங்க விடுங்க சோனா பானா விடுங்க. பட்ஜெட்ல நிறைய அறிவிப்புகள், துறை சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல விமான நிலைய விரிவாக்கம் அப்படின்ற தலைப்பின் கீழ் பரந்தூர்ல பசுமை விமான நிலையம் மிக விரைவாக செய்யப்படும், அதற்கான நிதி என்றது ஒதுக்கி இருக்குது அப்படின்ற மாதிரி கோடிட்டு காட்டினாரு.
ம் ம்
அதாவது ஒட்டுமொத்த கலேபரத்துல மற்ற விஷயங்கள்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசும்போது இந்த சின்ன விஷயத்தை அவங்க யாருமே ஒரு கோடிட்டு காட்டுவதோ அதை பெரிதுபடுத்துவதாகவோ அது பேசக்கூடிய தலைப்பாக எடுத்துக்கிறதுக்கோ பலரும் எடுத்துக்கல. பல விஷயங்கள்ல பல தொலைக்காட்சிகள்ல அது வந்துதான் கூட தெரியல.
தவெக விஜய் அவர்கள் அந்த அங்கே போனாரே, அங்கே அவர் அவர் தானே முதல்ல வந்து பேசணுதே, பேசுவாரா?
ஆம், இது நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு.
ம்
அதுல பாத்தீங்களா, பன்னூர்ல இதே விமான நிலையத்தை நம்ம அமைக்கலாம், ஆனா அங்க அமைக்காம வேணும்னே தமிழக அரசு பரந்தூரை ஓகே பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம் பறந்தது
மக்களுக்கு சின்ன நினைவூட்டல நான் சொல்றேன். ஏனென்றால் அங்கு திமுகவிற்கு சொந்தமான அந்த
நிலங்கள் நிலபுலங்கள் இருக்கிறது என்பதால்.
ஏங்க மினரல் வாட்டர் கம்பெனி அங்கதாங்க இருக்கு.
ஓ, அந்த கம்பெனி இருக்குதா?
அது யாருகிட்ட இருக்கு, யாருடைய ஓனர், அது எப்பேற்பட்ட ஓனர் கையில இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பல வீடியோக்கள் வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது பரந்தூர்ல விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரமாவது நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா டிஆர் பாலு அவர்களுக்கு தெரியுமா இது? அவர் தொகுதியில தாங்க வருது இது.
அப்படி இருக்கும்போது இதை விரிவாக்கம் செய்வதில் சீக்கிரமா செய்வோம்னு சொல்லி அரசு சொல்லியிருக்கு.
ஆ
எங்க மேல கருணை இல்லையா, விவசாயிகள் மேல அக்கறை இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அதாவது கெஞ்சும் விதமான ஒரு கோரிக்கையை அவங்க வச்சிருக்காங்க.
அதெல்லாம் வேளாண் துறை அமைச்சர் ஐயா எம்ஆர் கே பன்னீர்செல்வத்திட்ட கேளுங்க, இது எங்களுடைய துறை, நிதித்துறை, நாங்கள் பணம் ஒதுக்குவோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க.
அதுக்கு தான் டெம்ப்ளேட்டா பதில் வச்சிருக்காங்கல்ல.
ஆமாம்
விமானம் அப்படிங்கிறது, விமான நிலையம் அப்படிங்கிறது இவ ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் போயிட்டு இருக்காங்க.
ஆ
இன்னும் அடுத்த பத்து ஆண்டுகள் இது நான்கு மடங்கு ஐந்து மடங்கா பெருசாகிறதுக்கான தரவுகள்லாம் இருக்கு. ஸோ விரிவாக பண்ணி தான் ஆகணும், இதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க பேசுவாங்க அப்படின்றதா இருக்கு.
ஆமாம்,
ஐயா நீங்க பண்ணுங்க, பட் அதை பன்னூர்ல பண்ணலாமேன்றதுக்கு பதில் என்ன சொல்லுங்க அப்படின்னா, அங்கதான் எங்க கெக்கரான் மெக்கரான் கம்பெனி இருக்கே
அங்கே வந்து புயல் வந்துடும், அங்கே வந்து வெள்ளம் வந்துடும் அப்படின்லாம் கதை சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர் சொன்ன இந்த பட்ஜெட் அறிவிப்பு அப்படிங்கிறது பரந்தூர் மக்கள்கிட்ட ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
தமிழக பட்ஜெட்டில் அந்த ரூபாய்க்கான சிம்பிள், அந்த சிம்பிளை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக வந்து ரூ அப்படின்ற அந்த தமிழ் எழுத்தை சேர்த்தாங்க. அதற்கு வந்து நிர்மலா சீதாராமன் தொடங்கி நம்ம தமிழக பாஜக தலைவருக்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நேற்று அண்ணாமலை, இன்னைக்கு பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன்லாம் கூட சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமெரிக்க டாலர் அப்புறமா அந்த யூரோ அதனுடைய சிம்பிளோட போட்டி போடுறதுக்காக இந்தியாவுக்கு ஒரு குறியீடை நாங்கள் உருவாக்குனாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் நீங்கள் இருக்கும்போது உருவாக்குனது இல்லையா, அப்போ நீங்கள் என்ன தூங்கிக்கிட்டா இருந்தீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் தொடங்கி பலரும் இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க.
இல்ல, அதாவது மத்திய அரசை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க எதையோ ஒன்று எதிர்க்க போக அது என்னன்னே தெரியல. இப்ப திமுகவுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? இப்ப ருபி சிம்பிளை வந்து தேவநகரி மற்றும் சமஸ்கிருத சான்ஸ்கிரிட்ல கலந்து கலவையா இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையா இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
லத்தீன் கூட அதுல இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, ஓகே, அது வேணான்றீங்க.
ஆமா
அதை உருவாக்கியவர் உங்களுடைய கட்சியை சார்ந்த பேர பிள்ளைகள் தான் உருவாக்குனாங்க.
ஆமா,
அதுக்கு நீங்க அப்படியே அப்ரிஷியேட் பண்ணிக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி பத்துல அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க தானே அன்னைக்கெல்லாம் மாற்று கருத்து தெரிவிக்காம எங்க போனீங்க?
நீங்க ஆட்சியில பங்கு இருக்கும்போது தான் இந்த இது இயக்கமே முன்னெடுக்கப்பட்டு இது லோகவே வந்தது.
வாதது
அப்ப என்ன பண்ணீங்க அப்படின்ற பல கேள்விகள் முன்வைக்கிறாங்க.
நிர்மலா சீதாராமன் ஒருபடி மேல போய் என்ன கேட்கறாங்கன்னா, தமிழக பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி பத்துல ஏற்கப்படுது, அதுக்கப்புறமா நீங்க தமிழக பட்ஜெட்ல வந்து அந்த சிம்பிள் எல்லாத்தையும் நீங்க தானே பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க, முதல்ல பயன்படுத்த ஆரம்பிச்ச நீங்களே ஆ அதெல்லாம் பயன்படுத்துனீங்க, போன வருஷம் லோகோல கூட அது இருந்துச்சு, இப்போ ஏன் காணாம போச்சு அப்படின்ற கேள்வியில கேட்குறாங்க.
அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஏ கடந்த நம்ம மூன்று ஆண்டுகளாகவும் அதான பயன்படுத்தி தான் இருந்தாங்க. இப்ப நான்காம் ஆண்டு தானே இது.
சரி, இந்த ரூபாய்ங்கிற வார்த்தை அது வந்து ருப்பியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வர்றது, அதுவே தமிழ் கிடையாதே அப்படின்னும் அதுவும் சமஸ்கிருத வார்த்தை தானே, அப்போ அந்த ஊ அப்படிங்கிற எழுத்து தான் வரும்.
அதுவே தமிழ் கிடையாது.
இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவசர தமிழ் பாசம் வந்துருச்சு, அதான் கண்ணில் கிடைச்சதெல்லாம் கண்ணில் கண்டபடி எடுத்து போடுறாரு அப்படின்ற மாதிரி.
அப்படி இல்லையா, மத்திய அரசுனா எதிர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் பண்ணிருக்காரு.
ஆமாம்,
விவேக் காமெடி தான் அவரு. இது வரைக்கும் உனக்கு ஏதாவது நல்லது பண்ணிருக்கனா, இது வரைக்கும் உனக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்துருக்கா, ஒன்னும் இல்லை அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் இல்லை.
பட்ஜெட்ல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறத மறைப்பதற்காக ரூவை கையில் எடுத்திருக்கிறார்களா, ரூபாய் அப்படின்றத பேசு பொருளாகி இருக்கு.
ஆமாம், ரூபாய் அப்படிங்கிற அந்த சிம்பிள் மட்டும்தான் இருக்கு, ரூபாலாம் கிடையாது. அதனால அதெல்லாம் மறந்துடுங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.